இன்றைய புனிதர் முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவான். பிறப்பு எருசலேம், இறப்பு 40ஆம் வருடம். பாதுகாவல் குதிரைகள், குதிரை சவாரி பயிற்சியாளர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், மரம் வெட்டுபவர்கள், வீட்டு வேலை செய்வோர், நல்ல மரணம். ஸ்டீபன் என்ற பெயரின் பொருள் கிரீடம் என்பதாகும். இவர் ஆதிகால திருச்சபையில் திருத்தொண்டராக இருந்தவர். இவர் ஏழைகள், தேவையில் இருப்போர், விதவைகள் அனைவருக்கும் உதவி செய்யும் திருத்தூதுவ பணியை ஆற்றியுள்ளார். இவர் 7 புகழ் வாய்ந்த அப்போஸ்தல பணி செய்தவர்களில் மிக புகழ் வாய்ந்தவர் என்று பெயர் பெற்றுள்ளார். இவர் மிக அற்புதமான முறையில் பணியாற்றி இயேசுவை பற்றி பறைசாற்றியுள்ளார். இவரின் ஞானமிக்க பணியை கண்டவர்கள் திருச்சபைக்கும் இவருக்கும் எதிராக செயல்பட்டனர். எதிரிகள் ஸ்டீபனிற்கு எதிராக பல சதி திட்டங்களை தீட்டினர். அவர் கடவுளுக்கு எதிராக பேசினார் எனவும் பொய் கூறினர் எனவும் எதிரிகளால் குற்றம் சாட்டப்பட்டார். இதனால் எதிரிகளால் நீதிமன்ற கூட்டத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். பயமின்றி மிக தைரியத்துடன் உண்மையையும் இறைவாக்கையும் அக்கூட்டத்தில் எடுத்துரைத்தார். இயேசுவை கடவுளின் இறைமகன் என்றும் அவரே விடுதலை வாழ்வு வழங்குபவர் என்ற உண்மையையும் எடுத்து கூறினார். இதனால் எதிரிகள் கோபத்தால் வெகுண்டெழுந்தனர். இருப்பினும் எதிரிகளை பற்றி நேருக்கு நேராக ஸ்டீபன் எதிர்கொண்டார். வானத்தை ஸ்டீபன் அண்ணாந்து பார்த்து வானம் திறந்திருப்பதையும் இறைமகன் இயேசு கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருப்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். இவ்வார்த்தைகள் அனைத்தையும் காதுகளில் வாங்க மறுத்த எதிரிகள் அவரை எருசலேம் நகரின் வெளிப்புறத்திற்கு கொண்டு சென்று கற்களால் எறிந்து கொன்றனர். பின்னர் ஸ்தேவான் முழந்தாள் படியிட்டு, ஆண்டவராகிய கடவுளே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், என்னை கொன்ற இவ்வெதிரிகளை தண்டியாமல் மன்னியும் என்று அக்கொடியவர்களுக்காக பரிந்து பேசி தன் உயிரை ஈந்தார். ஜபம். தாராள மனம் கொண்டவரே, தன்னை துன்புறுத்தியவர்களுக்காகவும் மன்றாடின புனித ஸ்டீபனின் மன்னிக்கும் மனதை நினைத்து உம் திருமுன் தலைகுனிந்து உம்மை வணங்கி போற்றுகின்றோம். இறைவா, நீர் கற்றுக் கொடுத்த மன்னிப்பு என்னும் குணத்தை நாங்கள் பெற்று ஒவ்வொருவரை ஒருவர் மனதார மன்னித்து அன்பு செய்து சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து உம்மோடு வந்து சேர அருள் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமேன்.